அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பு குடிமை என்ற அதிகாரத்தினுடைய தொகுப்பாக வருகிறது. இதில் ஒரு நல்ல குடி என்பது எது, அதில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அந்த குடி பண்புகளிலிருந்து அவர்கள் நீங்கினால் என்ன விதமான விளைவுகள் அவர்களுக்கு ஏற்படும் என்பது பற்றியெல்லாம் ஐயன் மிக அழகாக 10 குறட்பாக்களில் கொடுத்துள்ளார். முதல் குறளில் இல் பிறந்தார் கண் அல்லது இல்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. இயல்பாகவே தன்னுடைய வழக்கப்படியே ஒரு செழுமையும் ஒரு வெட்கமும் கலந்த ஒரு பண்பு என்பது உயர்ந்த குடியில், அதாவது உயர்ந்த குடி என்றால் ஜாதி பேதத்தில் அல்ல, பண்புகளில் உயர்வான குடியில் பிறந்தவர்களை தவிர மற்றவர்களுக்கு இருக்காது. ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடி பிறந்தார். ஒழுக்கத்தை எவ்வளவு விலை கொடுத்து வேண்டுமானாலும் விலை வந்தாலும் இழக்காத ஒன்று ஒழுக்கம், இரண்டாவது உண்மை பேசுதல், மூன்றாவது நாணும் தன்மை வெட்கப்படுதல். இந்த மூன்றையும் நல்ல குடியில் பிறந்தவர்கள், நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஒரு காலும் இழந்து விட மாட்டார்கள். நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. வாயில் புன்சிரிப்பு கொடுக்கும் மனம், வாயில் புன்சிரிப்புடன் கூடிய இனிமையான சொற்கள், மற்றவர்களை எள்ளி நகையாடாமல் இருத்தல், இந்த நான்கும் உண்மையாகவே நல்ல குடியில் பிறந்தவர்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகள். அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். நிறைய கோடிக்கணக்கான பயன்களை, அது பணமாகவும் இருக்கலாம், வேறு பயன்களாகவும் இருக்கலாம், அப்படி பயன்கள் பெற்ற போதிலும் தன்னுடைய புகழ், தன்னுடைய குடும்பத்தினுடைய புகழ், குடிப்பெருமை குறைந்து போகும் அளவுக்கு ஒரு காலம் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் செய்ய மாட்டார்கள். வழங்குவதுள் வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் இன்று. தான் கொடுக்கக்கூடிய பொருள்களிலே கூட குறைவு ஏற்பட்டாலும் உயர்வான பழமையான குடும்பத்தில் பிறந்தவர்கள் அந்த பண்பை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டார்கள், நல்ல பண்பை ஒருபோதும் விட்டு விலகிச் செல்ல மாட்டார்கள். சலம்பற்றி சால்பில செய்யார் மாசற்ற குலம்பற்றி வாழ்தும் என்பார். குற்றமல்லாத ஒரு குலத்தில் பிறந்து வாழ்பவர்கள் என்ற எண்ணத்தை மனதில் கொண்டவர்கள் ஒரு காலம் வஞ்சனையை பற்றி கொண்டு சான்றாண்மை அல்லாத செயல்களை செய்ய மாட்டார்கள். குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுப்போல் உயர்ந்து.
நிலவில் வானில் இருக்கக்கூடிய அந்த நிலவினுடைய களங்கம் எப்படி அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறதோ, தெளிவாக தெரிகிறதோ, அதுபோல நல்ல குடியில் பிறந்தவர்கள் செய்யும் குற்றங்களும் மிக அதிக வெளிச்சம் பெறும். அதனால் அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். நலத்தின்கண் நார் இன்மை தோன்றின் அவனை குலத்தின்கண் ஐயப்படும். ஒருவன் நல்ல பண்புகளை கொண்டுள்ளான், ஆனாலும் அவனிடம் அன்பு இல்லை, அன்பை வெளிப்படுத்தும் அந்த தன்மை இல்லை. அப்படி இருந்தால் அவன் பிறந்த அந்த குடும்பத்தினுடைய பெருமையை, அவன் நல்ல குடும்பத்தில் பிறந்து இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்தான் என்றால் அந்த குடும்பத்தினுடைய பெருமையை, அந்த குடும்பத்தினுடைய உண்மைத்தன்மையை இந்த உலகம் சந்தேகப்படும். நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். நிலத்திற்கு கீழே விதைக்கப்பட்ட விதை எப்படிப்பட்ட பயிரை உருவாக்குகிறது என்பது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த நாற்றங்கால்கள் காட்டிவிடும். அதுபோல் நல்ல குலத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரா என்பதை கண்டறிவதற்கு அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சொற்கள், எண்ணத்தின் அடிப்படைதான் சொற்கள், எண்ணத்தினுடைய கோர்வைதான் மனம். அப்ப மனதிலிருந்து வரக்கூடிய அந்த சொற்கள் அவர் நல்ல குடியில் பிறந்திருக்கிறாரா என்பதை காட்டிவிடும். நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும், குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. ஒரு நல்ல பண்புகள் இருக்க வேண்டும் என்றால், நன்மைகள் நமக்கு வர வேண்டும் என்றால் நமக்கு நாணுத்தன்மை வேண்டும், வெட்கப்பட வேண்டும். அதுபோல் நம் குலத்திற்கு நல்ல பெயர் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் எல்லோரிடமும் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த 10 குறள் பாக்கள் ஐயன் சொல்றார். தொகுத்து சொல்ல வேண்டுமென்றால் அன்பு வேண்டும், பணிவு வேண்டும், வாய்மை வேண்டும், இன்சொல் வேண்டும், புன்சிரிப்பு வேண்டும், இகழாமை வேண்டும், நாணுத்தன்மை வேண்டும், நேர்மையாக நடக்க வேண்டும். இது எல்லாமே ஒரு நல்ல குடியில் பிறந்தவர்களுடைய பண்புகளாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அந்த குடும்பம் நல்ல குடும்பம், இப்படி இல்லை என்றால் அந்த குடும்பம் நல்ல குடும்பம் இல்லை. இதைத்தான் ஐயன் இந்த குடிமைங்கிற அதிகாரத்தில் மிக தெளிவாக சொல்லுகிறார். இதற்கு பல நண்பர்களும் பின்னூட்டம் கொடுத்திருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த வினாடி வினாய் என்ற ஒன்றை நான் புதிதாக தொடங்கியிருக்கிறேன். அதற்கு என்னுடைய அன்பிற்குரிய அக்கா இன்சோயர்கள் அற்புதமான ஊக்க பின்னூட்டம் கொடுப்பதுடன் இதற்கான பதிலையும் கொடுக்கிறார்கள். நண்பர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கொடுக்கிறார்கள். இன்னும் ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவையினுடைய ஒரு நண்பர் அமைப்பாளர் சிங்கப்பூரில் அவரை சந்தித்தேன். அவருடைய பெயர் திடீரென்று மறந்துவிட்டது, நாளை சொல்கிறேன். அவரும் அதற்கு பின்னூட்டம் கொடுத்திருக்கிறார். என்னுடைய அன்பிற்குரிய நண்பர் பட்டிமன்ற பேச்சாளர், நகைச்சுவை பேச்சாளர் மோகனசுந்தரம் ஐயா அவர்களும் பின்னூட்டம் கொடுத்திருக்கிறார்கள். மற்றும் என்னுடைய நண்பர்கள் பலரும் இதற்கு பின்னூட்டம் கொடுத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, வடதிபாளையம், நல்லூர். நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.